Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero. நான் உங்களை என்னுடைய channel Sky is the limit seven six three ஜீரோக்கு மறுபடியும் வரவேற்கிறேன். இப்போ நம்ம சாத்துமதுக்கு மோர் சாத்துமது பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஆடி வெள்ளிக்கிழமை, அதனால மோர் சாத்துமது பண்ணலான் இருக்கேன். ஒரு அரை கப்பு தயிருக்கு ஒரு மிளகா, துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு அரை டீஸ்பூன். அதை தவிர பெருங்காயம் நம்மளுக்கு எவ்வளோ பிடிக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி நான் பெரிய கட்டியாக எடுத்துப்பேன், அதே மாதிரி எடுத்துட்டேன். இதுலேருந்து இப்போ நான் ஒரு அரை கப்பு தயிர் தான் எடுத்துக்க போகிறேன். தயிர் வந்து புளிச்சிருக்கணும். அது பாருங்க, புளிச்சதுனால வந்து அந்த கலர் ஒரு மாதிரி கோல்டனிஷாக இருக்கும். தயிர் புளிச்சிருக்கணும், அப்போ தான் சாத்துமது நல்லா இருக்கும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டு அதில் வறுத்துக்கணும். ரொம்ப ஜாஸ்தி எண்ணெய் வேண்டாம், ஏன்னா சாமான் கொஞ்சமாக இருக்குது. கொஞ்சம் எண்ணெய் சுடட்டும். இதில் நம்ம வறுத்துக்க வேண்டிய ஐட்டம்ஸ் மிளகா, துவரம்பருப்பு, பெருங்காயம், மிளகு, இது மட்டும்தான் நம்ம வறுத்துக்கணும். இதை நல்லா பொன் வரவெல்லாம் வறுத்துட்டுறணும். மீடியம் தீயில வறுத்தா நல்ல வாசனையாக வரும். இந்த பாருங்க, அழகாக இந்த பதத்துக்கு நம்ம வறுத்துக்கணும். இப்போ சீரம் சில பேர் வறுத்துக்கிறா, எங்காத்துல நாங்கள் வறுத்துக்க மாட்டோம். அதனால சீரத்தை பச்சையாக போட்டுன்றேன் இப்போ இந்த ஸ்டேஜில். இப்போ இதில் கொஞ்சம் ஜலத்தை குத்தி ஊற வச்சு விட்றேன். இது பாருங்க, எனக்கு ஒரு புது கிஃப்ட் வந்திருக்கு, ஸ்பூன் ரெஸ்ட். இந்த சாத்துமதுக்கு நம்ம
வறுத்து ஊற வச்சு வச்சுன்னு இருக்கோம் இல்லையா?
அந்த ஊற வச்சுட்டு இருக்க சாமானோட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுடலாம். கல்லுப்பா இருக்கும், இதில் போட்டு நான் அரைச்சிட போறேன். ஒரு அரை கப்பு ஜலத்துல நான் இது எல்லாத்தையும் போட்டு அரைக்க போறேன். இந்த உப்பு வந்து நீங்க உங்காத்துல எப்படி உரைக்கிறது அப்படின்றத பொறுத்து இருக்கு. இப்போ இந்த உப்பு அரைச்சிண்ட விழுதுல கொஞ்சம் பருப்பு தெளிவு குத்தி சாத்துமதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சின்ன தீயில போட்டு சாத்துமது ரெடி ஆகிட்டு இருக்கு. இது சின்ன தீயில வச்சு கொதிக்கிற வரைக்கும் இதை சூடு பண்ணணும். இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடி போட்டுடலாம். இதை இந்த சாத்துமது தளிகை அகச்சவும் போடலாம், இல்லைன்னா மோர்லையும் போட்டு கரைச்சிக்கலாம். ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். ஸோ இப்போ சாத்துமது கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து பாருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்ச உடனே திட்டமாக தயிரை
நல்லா குழப்பி குத்திடலாம்.
இது அப்படியே பச்சையாகவும் இறக்கி வச்சுட்டுலாம், அதுலேயே தளிகாயிடும். இல்லைன்னா கொஞ்சம் ஒரு நுரை விடுற வரைக்கும், நுரைச்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதை நுரைக்க ஆரம்பிச்ச உடனே எடுத்து கீழே வச்சுடலாம். இதை பாருங்க, மோர் நுரைச்சி வந்துடுத்து. வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஜஸ்ட்டு நுரைச்சி வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். கடுகு திருகுமாறணும்.
ரெகுலராக நான் சொல்கிறது தான், கடுகு ஃபுல்லாக வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், வேறு எதுவுமே போடக்கூடாது. பருப்பெல்லாம் சாத்துமதுக்கு எந்த விதமான பருப்பும் கிடையாது. திருகுமரைச்சே பெருங்காய பொடி இந்த ஸ்டேஜ்லேயே இருந்தால், இல்லைன்னா அரைக்கச்சே போட்டுடணும் கெட்டி பெருங்காயமாக இருந்தால். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை.
அவ்வளோதான், மோர் சாத்துமது ரெடி.